வணக்கம், என் பேர் Dr. Suchitra. எனக்கு யோகா பண்ணும்போது யோகா டீச்சர் ஸ்கூல் ஃப்ரெண்டு உஷா பண்ணுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க பண்ணுறதை விட நான் பண்ணுறது வந்து சிலது ரொம்ப குறைச்சலாக இருக்கும். அப்போ தான் நான் நோட்டீஸ் பண்ணேன், கை ஸ்ட்ரென்த்து நல்லாவே குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு தினம் நான் ஒன்று பண்ணுறேன். இதே நீங்கள் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் வந்து உங்கள் வீட்டில் என்ன எக்யூப்மெண்ட் இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு முட்டி அடிபட்ட போது, முட்டி இல்லை கணுக்கால் எல்லாம் அடிபட்டுருச்சு. அப்போது வந்து நடக்கிறதுக்கு கால் வெயிட் போடக்கூடாதுன்றதுனால கொஞ்ச நாள் இதை யூஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் அது யூஸ் ஆகலை. ஆனால் அதை வந்து இப்போ வந்து ஒரு ஜிம் எக்யூப்மெண்ட் மாதிரி ஆக்கிட்டேன் நான். அதாவது கை ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஒலிம்பிக்ஸ்லலாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி காலை தூக்கிறதுக்கு, கை ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இதில் கையில் வச்சு காலை தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு இவ்வளோண்டு பண்ணுறதுக்கே. பட் அதுக்கப்புறம் இப்போ கை ஸ்ட்ரென்த்து முன்னாடி விட பெட்டராக இருக்குது. வணக்கம்.